கற்றதனால் ஆய பயனென் கொல் வாலறிவன் நற்றார் தொழார் எனின். இந்த திருக்குறளை கரெக்டாக வாசிக்கிறது ரொம்ப கடினமாக இருக்குது. அது என்னுடைய கருத்து என்னன்னா, இறைவன் கடவுளின் திருவடிகளை வணங்காதவனை என்ன படுத்தும் என்ன பயன்கிறது கருத்தாக சொல்கிறாங்கன்னா, அதில் அந்த கருத்து இருக்கான்னு தான் தெரியல. கற்றதனால் ஆய பயனென் கொள்வார் வாரிவன் நற்றார் தொழார் எனின். நல்லவங்க மதிக்காத ஒரு படிப்பு ப படி படித்து என்ன பயன்ற மாதிரி தான் எனக்கு புரியுது புரியுது. அதாவது ஒருத்தன் படிச்சிருக்கிறான்னா அவனை வந்து சபையில் மதிக்கப்படணும். மதிக்கப்படாத ஒரு படிப்பு படிப்பே இல்லைன்றது தான். இப்போ என்ன மாதிரி ஐம்பத்தி நாலு வயசுலேயும் இதே மாதிரி பிரச்சனைகளை மாட்டிக்கிட்டு மாட்டிக்கிட்டு இந்த நற்றார் தொழார் எனின் நல்லவர்கள் மதிக்காத ஒரு படிப்பை நம்ம எதுக்காக படிக்கணும்? நல்லா படித்தா நல்லவங்க மதிக்கிறாங்களா? அந்த இந்த ஒதுக்கல்கள் நம்ம ஓ விஷயம் நிறைய தெரிஞ்சவங்க பாரு, ஒதுக்குறது எவ்வளோ கஷ்டமான ஒரு விஷயம். ஒதுங்கி தன்னை நசுக்கிறது ஒதுங்குறது ஒரு விஷயம். இதை இவன் படிச்சுட்டான்றதுக்காக நசுக்கிறது ஒரு விதம், ஒரு விதம். எதையெல்லாம் தாண்டி எல்லாரும் நல்லா இருக்கணும், விருப்பு வெறுப்பு இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழணுன்றது தான் இந்த கலையன்பனுடைய நோக்கம். இப்போ தொடர்ச்சியாக ஒரு மூணு வாரம் வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் குழு மீட்டிங் இந்த நிகழ்வுகளுக்கெல்லாம் போக ஆரம்பித்தேன். ஒன்று புரவி கூடுகைன்னு சொல்லிட்டு பா வெங்கடேசன் நடத்துகிற ஒரு நிகழ்ச்சியும், த தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் நடத்துகிற நடத்துகிற புத்தக வாசிப்பு ஒன்றும், திண்ணை வாசகர் வட்டம்னு சொல்லிட்டு அறிவியல் அமைப்பு ஒன்று நடத்துகிறாங்க. இந்த மூணு வாசி இதில் ஒன்றா புற புரவி கூடுகையும் திண்ணை வாசகர் வட்டம் ஒரே நாளில் வர்றதுனால ஒரு சின்ன சிக்கல் இருக்குது. அதை சரி பண்ண முடியாது. நான் இன்னும் புரவிக்கு தான் போ, ஏன்னா அது புரவிக்கு நான் போயிட்டுருக்கேன். எங்கள் பொண்ணு வந்து திண்ணை வாசகர் வட்டத்துக்கு போம்மான்றேன், அவங்க ஒரு முறை போகிறாங்க, வரல. இருந்தாலும் இந்த தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கம்ங்கிறது ஒரு அமைப்பு சார்ந்த ஒரு பொருள் முதல்வாத போக்குடைய ஒரு இதுதான் இதான். ஆனால் புத்தக வாசிப்பை அவர்கள் நேசிக்கிறார்கள் ன்றதான் அது அதனால் அதுக்கு போயிட்டுருக்கோம். புரவி கூடுகைங்கிறது தமிழ்நாட்டில் அவ்வளோ அளவில் இருக்கிற புத்தகங்களை வாசித்து அதை பற்றி பேசுறதுனால பாவே அவர்களை இன்னைக்கு எனக்கு முதன்மையாக படுறது அதுதான். அதுக்கு முன்னாடி இந்த ஏரியில் மரத்தை மரமெல்லாம் மரம் நட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு த இது ஒசூர் மக்கள் சங்கம் நடத்துனாங்க. அவங்க எல்லா அமைப்புகளும் ஒருங்கிணைச்சு இந்த ராம்நாயக்கன் ஏரியெல்லாம் தூர்வாங்க வாரும்போது அவங்க அவங்க கூட இருந்து நான் சின்ன சின்ன வேலையெல்லாம் போய் செஞ்சுருக்கிறேன். எனக்கு பொது நல ஈடுபாடு, ஒரு ம சமூக செயல்பாட்டாளராக இருக்கிறேன். அதில் இவர் முருகேஷ் பாண்டியன் ஐயா கூடலாம் நான் நிறையா வேலை பண்ணியிருக்கிறேன். அந்த ப பிரகாஷ் சார் பிரசாத் ஐயா அவர்களுக்கு, founder of the Tamil Nadu Hosur மக்கள் சங்கம் சொல்லிட்டு அவரும் நல்லா, அவங்க ஏற்கனவே நல்லா ஒருங்கிணைச்சதில் அந்த அமைப்பு வந்து ஒசூர் மக்கள் சங்கம் நல்லா அமைப்பு அமைச்சாங்க. அது ஒன்று. அதுக்கப்புறம் அந்த ஒசூர் குடியிருப்போர் நல சங்கம் துரை ஐயா அவங்க, அப்புறமா சிவகுமார் ஐயா, இவங்கெல்லாம் பன்முகத்தன்மையுள்ள மனிதர்கள், இப்போ பழகிறதுக்கு எளிமையானவர்கள். என்ன இருந்தாலும் நிறைய வாய்ப்பு கிடைக்கும்போது அவங்களெல்லாம் போய் பார்க்கணும், அவங்க ஊரில் எப்படி அவங்களோட வாழ்வியெல்லாம் எப்படி இருக்குது, அவங்க எப்படியெல்லாம் இருக்கிறாங்கன்றதுக்கு யோசனை போல வரும். ஆனால் அதை தவிர்த்துடுவேன். ஏன்னா சூரியன்களை தொலைவிலிருந்து பார்க்கறதுக்கு தான் நல்லாயிருக்கும் நல்லா இருக்கும். ஏன்னா இதை தான் நான் அனுபவபூர்வமாக பார்த்துட்டேன். நம்ம நல்லதுன்னு நினைக்கிறவங்கள ரொம்ப நம்ம அவங்கக்கிட்டேருந்து நம்ம நிறைய விஷயம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க ரொம்ப கிட்ட போயிட்டோம்னா நம்ம அந்யோன்யம் போயிடும்ன்றதுனால தான் மாதம் நிகழ்ச்சிகள் நடக்காதா, அவங்களெல்லாம் பார்க்க மாட்டோமான்னு ஒரு ஏக்கமாக இருக்கும் ஏக்கமாக இருக்கும். ஏன்னா எல்லாருக்குமே வாழ்வியல் பல துன்பங்களை தந்திருக்கிறது. அதை தாண்டி அவங்க நல்லது செய்யறதுக்கு வரும்போது அவங்கள ரொம்ப குடஞ்செழுக்கூடாது. ஒரு நேரம் தம்பி அப்படி தான் இருப்பார். தம்பியை ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாரு. நிறையா எதிர்பார்க்கறது, ஒரு ஒருத்தர்கிட்ட நான் நிறைய எதிர்பார்க்கறது, இதையெல்லாம் தவிர்த்து விட்டு நீயும் நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணும், உன்னால் நான் நஷ்டப்படக்கூடாது, என்னால் நீ நஷ்டப்படக்கூடாதுங்கிற அமைப்பை வார்த்தெடுக்கிற வார்த்தெடுக்கிற As win As என்ற ப்ராஜெக்டில் மூலமாக பாடமும் நடத்தி கொண்டு பாடமும் படித்து கொண்டு அதை லாபகரமாகவும் நடத்தி கொண்டு இருக்கிற நான் இப்படித்தான் யோசிக்க முடியும். நன்றி, வணக்கம்.